உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 5 மாதங்களுக்கு முன்னர் சரியாக 16 செப்டம்பர் 2023 அன்று melachevalல 65 வயது மதிக்கத்தக்க நமது சமுதாயத்தைச் சேர்ந்த முதியவர் ஐயா விஜயகுமார் அவர்கள் ஜாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்டார். அவரோட இறப்புக்கு நீதி கேட்டு நமது சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்கள் போராடி அரசாங்கத்தோடையும் காவல்துறையினரோடையும் பேச்சுவார்த்தை நடத்தி அவரோட பூத உடலை வாங்கி 5 நாட்களுக்கு அப்புறம் நம்ம அடக்கம் பண்ணோம். ஆனால் அந்த நேரத்தில் அரசு அதிகாரிகள் கொடுத்த அந்த வாக்குறுதிகளை இது வரைக்கும் முழுமையாக நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்திட்ட இருந்து தகவல் வந்துச்சு. அதனால் இன்றைக்கி அந்த குடும்பத்தை போய் சந்தித்தோம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் நமக்கு அதாவது இறந்த அந்த ஐயாவோட குடும்பத்துக்கு 3 லட்ச ரூபாய் ரொக்கமாக கொடுக்குறோம், நம்ம 45 நாள் அதாவது 1.5 மாதத்தில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது போக மானியத்தில் ஆட்டோ ஒன்று வாங்கி கொடுக்குறோம். ஏன்னா அந்த ஐயா ஆட்டோ தான் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பையன் சென்னையில் வாடகை கார் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் மானியத்தில் ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது போக இலவச வீட்டுமனை பட்டா ஒன்று நம்ம செய்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது போக ஐயா விஜயகுமார் அவர்களோட மனைவிக்கு விதவைக்கான பென்ஷனை நாங்கள் உடனடியாக கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறோம், மாதம் மாதம் 1000 ரூபா கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் நம்மளும் உடலை வாங்கினோம். அந்த நேரத்தில் கொடைவள்ளல் ஐயா வாண்டையார் தேவர் அவர்களும் 1 லட்ச ரூபாயை அந்த குடும்பத்துக்காக நிவாரணமாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த கொலை நடந்து சரியாக செப்டம்பர் 16 2023 நடந்துச்சு. இன்றைக்கி கொலை நடந்து கிட்டத்தட்ட ஒரு 150 நாட்களை தாண்டிருச்சு. இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்துக்கு சென்று சேர வேண்டிய நிவாரணங்கள் சென்று சேரலை. இலவச பட்டா மட்டும் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அது போக அந்த மானியத்துக்காக ஒரு 3 லட்ச ரூபா அவங்க கொடுக்கன்னு சொன்னது அது இன்னும் கொடுக்கல. அது போக இலவச அதாவது மானியத்தோட ஆட்டோ வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதை பற்றியும் எந்த பேச்சும் எடுக்கலையாம். அது மாதிரி அவங்களுக்கு விதவைக்கான பென்ஷனுக்காக நிறைய தடவை எழுதி கொடுத்துட்டு அலைஞ்சிட்டேன், என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
எங்கள் வீட்டுக்காரர் இறந்து 5 மாதம் ஆகுது. உதவித்தொகை 3 லட்சம் தரம்னாங்க, அதுவும் ஒன்றும் தரல. ஆட்டோ எடுத்து தரம்னாங்க, தரல. என் தங்கம்
அதான் சொல்லுங்க.
ஒரு பக்கமும் ஒரு அல்லல் சில்லறைக்கெல்லாம் போக மாட்டாவோ. என் தங்கத்தை கூட்டி கண்டு கவுல்தனமாக கொண்டுட்டாங்க.
ம்
இன்னும் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை.
ம்
அவங்க உள்ளுக்கு கிடக்கான், என்ன நடவடிக்கைன்னு ஒன்றுமே எங்களுக்கு புரிய மாட்டுக்கு.
ம். இது சம்மந்தமாக நான் உங்களுக்கு என்னென்ன நிவாரணங்கள் தாருன்னு சொல்லியிருந்தாங்க அரசாங்கத்திட்ட இருந்து?
அரசாங்கத்தில் 3 லட்சம் ரூபா இடம் பட்டா இடம் தரம்னாங்க, ஆட்டோ எடுத்து தரம்னாங்க.
ம் ம். ஆட்டோ மானியத்தில் எடுத்து தரோம்.
ஆமாம்.
உங்களுக்கு விதவைக்கான உதவித்தொகை வந்து
அது எழுதியிருக்கு, இன்னும் வரல. 5 மாதம் ஆகுது, நான் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கேன்.
ம் ம்.
ஆமாம்.
இப்போ இது சம்மந்தமாக வந்து அந்த அதிகாரிகளை போய் பார்த்தீங்களா, கேட்டிங்களா? இப்படி நீங்கள் தாரோம்னு சொன்னீங்களே, தந்தீங்களா அப்படின்னு சொல்லி எஸ்பியை போய் பார்த்தீங்களா?
அங்கே போனேன், சரிம்மான்னு சொன்னாங்க.
நீங்கள் போய் கேட்டு எவ்வளோ நாளாக இருக்குமா?
ஆமாம். எத்தனை மாதம்ல இருக்கும்? எஃப்சி ஆஃபீஸுக்கு போய் 2-3 மாதம் இருக்குமா?
ஒரு ம்
அவ இறந்து பித்திலே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க.
ம் ம்
ஸ்டேஷன்ல இருந்து எஸ்ஐ ஃபோன் பண்ணி அந்தாலே போய் கேட்டோம்.
ம் ம் ம்
சரி நான் உனக்கு எல்லாம் செய்தம்மா அப்படின்னாரு. அந்த ஒரு வார்த்தை தான் சொன்னார்.
ம் ம். ஆனால் இது வரைக்கும் அதுக்கப்புறம் ம் ம்
ஒன்றும் அதுக்கு பிறகு ஒன்றும் இல்லை. ஒன்றும் பதில் வர சொல்ல போக சொல்ல சொல்லலை.
ம்
ஒரு நாள் அவங்களுக்கு எவனோ சாமி எடுக்காமன்னு சொன்னாங்க.
ம்
அதுக்கு மட்டும் எஸ்ஐயை ஃபோன் பண்ணி நீங்கள் அது தடுக்கல் மனு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம். அதுக்கு நீங்கள்
அதுக்கு போய் கோர்ட்டில் போய் வக்கீல் சொல்லிட்டார்.
ம் ம்
அதுக்கு ஒரு வக்கீல்கிட்ட கேட்டதுக்கு அவரை கூப்பிட்டு எங்களை கூப்பிட்டு அது நான் சரி கட்டிடுறேம்மா, அதெல்லாம் சாமீன் மனு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது தான்.
ம் ம்
அதுக்கு பிறகு ஒன்றும் இல்லை.
ம்
எங்கள் வீட்டுக்காரர் இறந்த பற்றி இல்லை. எங்களை வருத்தப்பட வச்சு அவங்க எடுத்துருங்க, நீங்கள் மையத்தை வாங்க வாங்கன்னு சொல்லி எங்களை ரொம்ப இது படுத்தின உடனே நாங்கள் எடுத்தோம்.
ம்.
5 நாளைக்கு பிறகு அவங்க வந்து எல்லாம் அந்த இதில் என்னது சாவடியில் வச்சு தான் தலையாரி எல்லோரும் இருக்கையில் தான் எல்லோரும் சொன்னாங்க.
பண்ணித்தரேன். ம்
எல்லாம் வாங்கி தரேன், நீங்கள் மையத்தை வாங்க தான் செய்யணும், நான் வாங்கவே மாட்டோம்னே, எனக்கு கையெழுத்து போடாத, நீங்கள் வாங்க வேண்டாம்மா, இருக்கட்டும், 10 நாளைக்குனாலும் இருக்கட்டும் அப்படின்னு அவங்க எல்லாம் சரி கட்டி நம்மளை ஆறுதல் பண்ணி எங்களை ஆறுதல் பண்ணி வாங்க சொல்லி முயற்சி பண்ணிட்டானுவோ.
ம் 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 ம்
ஆமாம். வேறு மித்தபடி அவங்களுக்கு எத்தனை பேரை நிறைய ஊர்க்காரங்க பூரா சேர்ந்து பணங்கள்லாம் பிரித்து தான் அது செய்ய சொல்லி முயற்சி பண்ணாங்க.
ம் ம் ம்
அது அந்த 4 பயல்களை தான் சேர்த்துருக்கோம். அதுவும் கண்ணால் காமிக்கலை.
ம் ம்
மித்தபடி கேஸில் எங்கள் பையங்க நம்ம பையங்க சேர்ந்த பையங்க காலை கையெல்லாம் முறிச்சிட்டாங்க.
ம்
மித்தபடி இவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு துப்பாக்கி மூலம் போலீஸு தான் காத்து கிடக்கும்.
ம் ம் ம்
ஆமாம், எங்களுக்கு ஒரு உதவியும் செய்யலை, இன்னும் செஞ்சுக்கிடலை.
ம் ம்
மித்த இடத்துல என்னமெல்லாம் செய்தாங்க எங்களுக்கு இன்னும் ஒன்றும் தெரியலை.
ம் ம் ம்.
சும்மா ஏதோ சாவு கொடுத்துட்டு இருக்கும்.
ம். இப்போ உங்கள் கணவரை இழந்தது உங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க நீங்கள்?
ஆட்டோ ஓட்ட முடியல, என் பிள்ளைகளை கொண்டு பள்ளிக்கூடம் விட முடியலை.
ம் ம்
எனக்கு கஷ்டம். நான் ஒத்தையில கிடந்து வயலில் கிடந்து நான் கிடந்து ஒத்தையில கிடந்துச்சா என் பிள்ளை அங்கே இருக்கான்.
ம் ம் ம்
நான் என்ன செய்யட்டும்? எனக்கு என்ன உதவி இருக்குது?
ம்.
தேவர் சமுதாயத்திலேருந்து எல்லா மக்களும் இருந்து எனக்கு உதவி எனக்கு செய்யணும். நீங்கள் தான் உதவி செய்யணும். அரசாங்கம் கிடைக்கிது, நீங்கள் உதவி பண்ணி நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணி அதுக்கு நல்லது செய்யணும். எனக்கு அங்கே ரொம்ப கஷ்டத்தில் வறுமையில் இருப்போம். வாண்டியார் அவர்கள் நல்லா இருக்கணும். அவர் எல்லாரும் மக்களுக்கும் நன்றி. வந்த மக்களுக்கு பூரா எனக்கு 1 லட்சம் ரூபா நிதி உதவி அவர் தான் தந்தார். சர்க்காரில் எனக்கு ஒன்றுமே செய்யலை, ஒரு நன்றியும் செய்யலை. எனக்கு இன்னும் இன்னும் ஒன்றும் செய்யலை. அவர் எல்லா மக்களும் நல்லா இருக்கும்.
அதாவது இந்த காணொளி பார்த்துருப்பீங்க. என்னென்னா, நான் ஒரு உயிரை வந்து பரிதாபமாக இழந்துட்டு இன்றைக்கி அந்த குடும்பம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த ஐயா இருக்கிற வரைக்கும் 2 பொண்ணுங்க, ஒரு பையன். பையன் வந்து சென்னையில் வேலை பார்க்குறாரு. அவங்க பேர பிள்ளைங்களையும் இவர் தான் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் மேலே எந்த வழக்குகளும் கிடையாது. 65 வயது மதிக்கத்தக்க முதியவர். அவருக்கு எந்த குற்ற பின்னணியும் கிடையாது. யார் வம்பு தும்புக்கும் போகிறது கிடையாது. ரொம்ப அமைதியானவர். ஸ்கூல் ட்ரிப் எடுத்து தன்னோட பேர குழந்தைகளை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போவாரன்னு இருந்து உதவியாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அவருக்கு மாதம், அதாவது ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா சம்பாதிச்சு அந்த குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இன்றைக்கி அவரோட இழப்புங்கிறது பெரிய வகையில் அந்த குடும்பத்தை பாதிச்சிருக்குது. ஆனால் அவங்களுக்கு கொடுக்குன்னு சொன்ன நிவாரணத்தை கொடுக்கல. நம்மளும் என்ன பண்ணிட்டோம்னா, அந்த நேரத்துலையும் வந்து நம்ம பெரும்பாலான ஆட்கள் வந்து போராட்ட களத்துக்கு தலைவர்கள் வந்தாங்களே தவிர மக்கள் பெரிய அளவில் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கலை அந்த போராட்ட களங்களில். அதனால் அதனோட விளைவு வந்து என்னென்னா, காவல்துறையும் அரசாங்கமும் அசால்ட்டாக எடுத்துக்கிட்டு, காவல்துறை, அதாவது திருநெல்வேலி மாவட்ட எஸ்பி அவர் கொடுத்த உத்தரவாதத்தின்படி பார்த்திங்கன்னா குற்றவாளிகளை உடனடியாக கைது பண்ணிட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு 6 மாதத்தில் தண்டனை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை இன்னும் நிறைவேற்றலை. வர 29ஆம் தேதி தான் சாட்சிகளை விசாரிக்கிறதுக்காக கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்கிறதா தகவல். அதுக்கு முன்னால் அவங்க ஜாமீனுக்காக அப்ளை பண்ணாங்களாம், அதுவும் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கூடிய விரைவில் அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும், அது நம்மளோட முதன்மையான கோரிக்கை. அதோட நம்ம தலைவர்களுக்கும் நம்ம பொதுமக்கள் முன்னிலையில் அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுக்கணும். இதை காலதாமதம் பண்ணக்கூடாது. அந்த அம்மாவையோ அந்த குடும்பத்தில் உள்ளவங்களையோ அலக்களிக்காமல் அன்றைக்கி எப்படி தேடி வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்களோ அதே மாதிரி வந்து செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா அன்றைக்கி 100 தடவை தேடி வந்திருப்பாங்க. காவல்துறையில் உள்ள அதிகாரிகளும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கட்டாயப்படுத்தி தான் வந்து அந்த பூத உடலை வாங்க வச்சாங்க. அதே மாதிரி கண்ணியத்தை அவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுலையும் இருக்கணும். ஏன்னா தேவர் சமுதாயத்துக்கு மட்டும்தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உதவித்தொகைகள் இது மாதிரி கிடைக்கிறதுலாம் வந்து தள்ளி போகுது. மற்ற சமுதாயங்களுக்கு ஸ்பாட்லேயே வந்து அமைச்சரே வந்துடுவார். குறிப்பாக நம்ம சமுதாயத்தை சேர்ந்த அமைச்சர்களே வந்து செக்காக வந்து கொடுத்துட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு மேற்கொண்டு என்ன வேணுமோ அவங்க வாழ்வாதாரத்துக்கான வேலைகள்லாம் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. நமக்கு வந்து அவங்க இறந்து 6 மாதம் ஆனதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நம்ம அரசாங்கத்துக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நாமளும் அதை மறந்துடுறோம். ஆனால் ஒரு மீடியாவாக நமக்கு அதை ஞாபகப்படுத்த வேண்டியது, மக்கள்கிட்ட பிரதிபலிக்க வேண்டியது எங்களோட கடமை. அதைத்தான் நம்ம செஞ்சோம்.
அந்த குடும்பம் இன்றைக்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த குடும்பத்துக்கு முடிஞ்சவங்க நேரடியாக நீங்கள் melachevalலே போய் பார்த்து உதவுங்க. அட்லீஸ்ட் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்குற விதமாவது இருங்க. இது ஒரு பாடம். ஏன்னா அரசாங்கங்கள் கொடுக்குற, அதிகாரிகள் கொடுக்குற உத்தரவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல ஓடுற ஆற்றுல எழுதுகிற ஒரு கையெழுத்து மாதிரி தான். அது என்றைக்குமே நிலச்சிருக்காது. அந்த மாதிரி தான் இதுவும். அதனால் இனிமேல் நடக்கக்கூடிய சம்பவங்கள், அதாவது இது மாதிரியான கொலைகள் நடக்கக்கூடாது எந்த சமுதாயத்துலேயும். ஆனால் ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கும்போது அரசு அதிகாரிகள் வந்து அசூரன்ஸ் கொடுக்குறாங்க, உறுதிமொழி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து முழுமையாக எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதிலேருந்து பின்வாங்கணும் அப்படிங்கிறத நான் நம்ம சமுதாய தலைவர்கள்ட்டையும் சரி, நம்ம சமுதாயத்தை சேர்ந்த மக்கள்கிட்டையும் என்னோடய கோரிக்கையாக வச்சுக்கிறேன். இதில் என்னென்னா, அதிலேருந்து 2 மாதத்தில் munnirpallam கிராமத்தில் வந்து வீரபுத்திரன் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து உயிரிழந்தார். நமக்கு 5 மாதத்துக்கு முன்னாடி இறந்த ஐயா விஜயகுமாருக்கே இன்னும் உதவித்தொகை கிடைக்கலங்கப்போ இவங்களுக்கு எப்படி கிடச்சிருக்கும்? இவங்க இன்னும் வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கலை, அது வாங்கலை, நாங்கள் அதை சப்மிட் பண்ணல அப்படின்னாங்க. அதாவது இந்த மாதிரி படுகொலைகள் நடக்கும்போதெல்லாம், அப்பாவிகள் உயிரிழக்கும் போது அவங்களுக்கெல்லாம் வருவாய்த்துறை வந்து இவங்க அலைய விடாமல் மேற்கொண்டு சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து உடனே கொடுக்கணும். அதாவது வருவாய்த்துறையிலேருந்து கொடுக்கக்கூடிய இறப்பு சான்றிதழ்களாக இருக்கட்டும், இல்லை வாரிசு சான்றிதழ்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உடனடியாக கொடுத்து அவங்க குடும்பத்துக்கு வந்து மேற்கொண்டு கஷ்டங்களை கொடுக்காத மாதிரி பண்ணணும். நம்மளோட சமுதாய தலைவர்களும் சரி, நம்மளோட மக்களும் சரி, இந்த மாதிரி விஷயங்களை விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்ம ஏதோ போனோம் போராடணும், அன்றைக்கி கதைக்கு வந்து நம்ம பாடியை வாங்கி கொடுத்துட்டோம் வச்சுட்டோம்னு இல்லாமல் கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு அரசாங்கத்தால் கிடைக்கக்கூடிய உதவிகள் கிடைச்சிதா அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத கோரிக்கையாக வச்சுக்கிறேன். அதுக்காக தான் இந்த காணொளி. அந்த குடும்பத்துக்கு கண்டிப்பான முறையில் நியாயம் கிடைக்கணும். தவறு செஞ்ச குற்றவாளிகளுக்கு விரைவில் தண்டனை கிடைக்கணும். அதுதான் நம்மளோட கோரிக்கை. அந்த குடும்பத்துக்கு உண்டான நிவாரணத்தை அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் விரைவில் பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொளி மூலமாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.